ஜீவன் முக்தி மிக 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 எளிமையானது. மீண்டும் மீண்டும் பகவான் ரமண மகர்ஷி பாடுறாரு, ஐயே அதிசுலபம் ஆன்ம வித்தை, ஐயே அதிசுலபம் நொய்யார் தமக்கு முழங்கையாமலகக்கணி பொய்யாயொழிய மிகு மெய்யாயுளதான்மா, ஐயே அதிசுலபம் ஆன்ம வித்தை, ஐயே அதிசுலபம். தன்னை அறிதலின்றி பின்னை ஏதறிகிலேன், தன்னை அறிந்திடிற்பின் என்னை உளதறிய பின்ன உயிர்களில்ல பின்ன விளக்கமேனும் தன்னை தனிலுரற மின்னும் தன்னுள் ஆன்ம பிரகாசமே அருள் விலாசமே அகவிநாசமே, ஐயே அதிசுலபம் ஆன்ம வித்தை, ஐயே அதிசுலபம். கண்மாதி கட்ட விழ ஜென்மாதி நட்டம் மேழ எம்மார்க்கம் இதனினும் இம்மார்க்கம் மிக்கெளிது சொன்மான தத்தனுவின் கண்மாதி சீரிதின்றி சும்மா அமர்ந்திருக்க அம்மா அகத்தில் ஆன்ம சோதியே நிதானு பூதியே இராது பீதியே இன்பமனு பூதியே, ஐயே அதிசுலபம் ஆன்ம வித்தை, ஐயே அதிசுலபம். விண்ணாதிய விளக்கும் கண்ணாதிய போரிக்கும் கண்ணாமானக்கானுக்கும் கண்ணாய் மானாவீனுக்கும் விண்ணாய் ஒரு பொருள் வேறெண்ணாதிருந்தபடி உன்னாடு உளத்தோளிரும் அண்ணாமலை என்னன் ஆன்மா காணுமே. அருளும் வேணுமே அன்பு பூணுமே இன்பு தோணுமே, ஐயே அதிசுலபம் ஆன்ம வித்தை, ஐயே அதிசுலபம். ஊனார் உடல் இதுவே நானாம் எனும் நினைவே நானா நினைவுகள் சேர் ஓர் நார் எனும் அதனால் நானார் இடமேதென்றுட் போனால் நினைவுகள் போய் நானான் எனக் குகையுள் தானாய்த் திகழும் ஆன்ம ஜோதியே ஆன்ம ஞானமே இதுவே மோனமே ஏகவானமே இன்பத்தானமே, ஐயே அதிசுலபம் ஆன்ம வித்தை, ஐயே அதிசுலபம்.
மெய்யாய் நிரந்தரந்தான் ஐயாதிருந்திடவும் பொய்யாம் உடம்புலகம் மெய்யா முளைத்தெழும் பொய் மையார் நினைவனுவும் உய்யாதொடுக்கிடவே மெய்யார் இதய வெளி வெய்யோன் சுயம் ஆன்மா விளங்குமே. இருள் அடங்குமே, இடர் ஒடுங்குமே, இன்பம் பொங்குமே. ஐயே அதிசுலபம் ஆன்ம வித்தை, ஐயே அதிசுலபம். விண்ணாதிய விளக்கும் கண்ணாதிய பொறிக்கும் கண்ணாமனக்கனுக்கும் கண்ணாய் மனவீனுக்கும் விண்ணாயொரு பொருள் வேறெண்ணாதிருந்தபடி உன்னாடுளத்தில் ஒளிரும் அண்ணாமலை என் ஆன்மா காணுமே என்பது காணுமே. அருளும் வேணுமே, அன்பு பூணுமே, இன்பு தோணுமே. ஐயே அதிசுலபம். கண்மாதி கட்டவிட ஜென்மாதி நட்டம் ஏழ எம்மார்க்கம் ஆதானீனும் இம்மார்க்கம் மிக்கெளிது சொன்மானதத்தானுவின் கண்மாதி சீரிதின்றி சும்மா அமர்ந்திருக்க அம்மா அகத்தில் ஆன்ம ஜோதியே நிதானு பூதியே இராது பீதியே இன்பவனு போதியே. ஐயே அதிசுலபம் ஆன்ம வித்தை, ஐயே அதிசுலபம்.
Nithyananda.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.